டேட்டு அதே தான் டேட்டாக தான் இருந்தது. சூடாக இருக்குது. ஊறிடும் நல்லா பொத பொதன்னு. அப்படியே.
ஐயோ ஐயோ ஊருட்டான் ஏன் ஊறி அப்படியே களி மாதிரி ஆகட்டுமா?
இல்லை மாமா, ஊறிடும் மாமா. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கிறீங்களா?
அப்புறம் என்ன பண்ணுவ? அதுக்கு தான் உன்னை புட்டு புட்டு அங்கேயே புட்டு புட்டு என்ன பண்ணுவ?
பாலும் பிஸ்கட்டும் ஒன்றாவே சாப்பிட்ற மாதிரி ஊறட்டுங்கிறீங்களா? சரி சரி. ஏன்னா இது குடிக்கிறதுக்குள்ளே இதை பாருங்கள், நல்லா ஊறி போயிடுச்சு பாருங்கள், ஊறி மிதக்குது. குடிச்சிச்சுன்னா ஒன்று ஒன்று முண்டி அடித்து தின்றுது நாலும், அப்புறம் ஒரு குட்டிக்கு இல்லாமல் போயிடுது. அதனால தான் பாதி பாலை ஊற்றிட்டு பாதி பால் வச்சுருந்தோம்னா குடிக்கும். எப்படி பார்த்துருக்கு, எவ்வளோ கடி கடிச்சு வச்சுருக்குது.
இல்லை நாய் போடவா? அங்கிட்டு கொண்டு வை, இங்கே வைக்காத.
அதான் அங்கிட்டு தான் போகிறேன். போங்க எல்லாம். வா வா பின்னாடி வா. கரெக்டாக ஒழுங்காக குடிக்கணும், எல்லாருமே சேர்ந்து குடிங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி நீங்கள் ரெண்டு பேரும். அப்புறம் அந்த கிடுக்குலையே தான் போகுதே பாரு. இங்கிட்டு குடி, இங்கிட்டு வா. அது கிடைக்கல. ஏன் உன் தலையை இங்கிட்டு வந்து வச்சு நீட்டினா?
ஏன் ரெண்டு தான் ஊற்றி ஒன்று கிடக்கு.
வா, 5 பேரும் முண்டி அடிச்சுட்டு குடிக்க முடியாது. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கே வா, இங்கிட்டு வா, இங்கிட்ட குடி, இங்கிட்டு வந்துடு. ஒரே இடத்துல தான் முண்டி அடிச்சுட்டு குடிக்கிறீங்களே தவிர தள்ளி தள்ளி நின்னா என்ன பண்ணும்? அது கெடா நாய் பார்த்துக்கிட்டே இருக்குது. தாய் நாய் என்கிட்ட போயிடுச்சு.
நாய்ங்க தான் அங்கே படுத்து கிடக்கு.
தாய் நாய் கிடையாது அது, அது கெடா நாய்.
ஆ.
இதோட அப்பா
ஓ.
தலைவர் போயிருப்பார் விட்டுட்டு. அப்புறம் வருவாங்க மேடம், எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் வருவாங்க. அதுவும் ரைட்டு தான். இது வயிறு நொம்புனதுக்கப்புறம் அதுக்கு போடலாம். சாப்பிட்டாச்சா? வயிறு எல்லாத்துக்கும் கில்ல புட்டியாடு. இந்த வெள்ளைக்கு ஒன்றுமே கிடைக்காம இருந்ததுல வயிறு கில்ல புட்டியாக தான் ஆயிடுச்சு. இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. குடி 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 குடி. குடி குடி. உளுந்துரு மாட்டிருக்கு. ஏய், உனக்கு தான் வயிறு பானையாட்டம் ஆயிடுச்சுல, வரி குதிரை ஓடாங்கிட்டு. பா அந்த பக்கம். இது வயிறு செமையாக முட்டிக்கிச்சு. இதுக்கு தான் கிடைக்கல மாமா. ஃபஸ்ட்டாக வந்த வெள்ளை கடி வாங்கினது பாருங்க, வெள்ளை. சாப்பிட்டுடு, அவ்வளோதான், வயிறு நம்பிடுச்சு உங்களுக்கு. இனிமேல் இது மாதிரி 2 கிண்ணியில் பிரித்து வச்சு போடணும். இங்கிட்டு 3 அங்கிட்டு 2ன்னு குடிங்க அப்படின்ட்டு. இப்போ அவ்வளோதான், ஏதோ எங்களால் முடிஞ்சது. என்னது? போ போ. அவ்வளோதான், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.